இன்றைய தினம் ஆண்டவருடைய இரவு விருந்து நாள். இன்றைய சிந்தனை திருமுழுக்கு. திரு அவை என்னும் குடும்பத்தின் நுழைவு வாயில்தான் திருமுழுக்கு. திருமுழுக்கு எனும் இவ்வருள் அடையாளத்தை பெற்று திரு அவையில் நுழைபவர்கள்தான் மற்ற அருள் அடையாளங்களை பெறும் உரிமையை பெறுகின்றனர். அன்பார்ந்தவர்களே, பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேலர் செங்கடலை கடந்த நிகழ்வை நாம் பார்க்கின்றோம். இது திருமுழுக்கின் முன் அடையாளமாக விளங்குகிறது. அது எவ்வாறெனில், அடிமை வாழ்விலிருந்து உரிமை வாழ்விற்கு இஸ்ரவேலர் கடந்து சென்றது போல திருமுழுக்கினால் ஜென்ம பாவத்திலிருந்தும் ஏனைய எல்லா பாவங்களிலிருந்தும் முற்றிலும் விடுதலை பெற்று இறை உறவில் இணைக்கப்படுவதோடு தூய ஆவியின் அருள் பொழிவை பெற்று புதுப்படைப்பாக மாறி கடவுளின் பிள்ளைகளாகிறோம். இதன் மூலம் கடவுளை அப்பா, தந்தாய் என அழைக்கும் உரிமையையும் பெறுகிறோம். அன்று யோர்தான் ஆற்றில் திருமுழுக்கு யோவானிடம் இயேசு பெற்ற திருமுழுக்குதான் இன்றைய திருமுழுக்கு கொண்டாட்டங்களுக்கு ஊற்றாக அமைகிறது. இப்பொழுது நாம் திருமுழுக்கின் போது பயன்படுத்தப்படும் அருட்பொருட்களை பற்றி பார்ப்போம். முதலாவதாக தண்ணீர். திருமுழுக்கின் போது பயன்படுத்தப்படும் தண்ணீரானது நம் பாவ அழுக்கை நீக்கி நமக்கு புதுவாழ்வு தருகிறது. கிறிஸ்மா எண்ணெய். திருமுழுக்கின் போது நமது தலையில் பூசப்படும் கிறிஸ்மா எனும் திரு எண்ணெய் நாம் கிறிஸ்துவின் பொது குருத்துவத்தில் பங்கு கொள்கிறோம் என்பதையும், கிறிஸ்துவை போல் நாமும் அருள் பொழிவு செய்யப்பட்டு கிறிஸ்துவின் சாயலை அழியா முத்திரையாக பெறுகின்றோம் என்பதையும் சுட்டிக்காட்டுகிறது. எரியும் திரி. பாஸ்கா திரியில் ஒளியேற்றப்பட்ட மெழுகுவர்த்தியானது கிறிஸ்து ஒளியாக நமது வாழ்வில் வந்துள்ளார் என்பதை சுட்டிக்காட்டி நாமும் உலகிற்கு ஒளியாக இருக்க ஓர் அடையாளமாக வழங்கப்படுகிறது. ஆயத்த எண்ணெய். திருமுழுக்கு பெறும் நாம் தீமையிலிருந்து விடுபட்டு கிறிஸ்துவின் ஆற்றலால் உறுதிப்படுத்தப்படுவதை இது குறிக்கிறது. வெண்ணிற ஆடை. திருமுழுக்கினால் புதுப்படைப்பாக மாறியுள்ள குழந்தைகள் பாவக்கரையின்றி இறுதி வரை தூய்மையாக வாழ வேண்டும் என்பதை காட்டுவதற்காக வெண்ணிற ஆடையானது அணிவிக்கப்படுகிறது. அன்பிற்கினியவர்களே, இன்றைய நாளில் திருமுழுக்கு அருட்சாதனத்தை பற்றி தெரிந்து கொண்ட நாம் அதன் உண்மை பொருளை உணர்ந்து நிகழும் ஒவ்வொரு திருமுழுக்கு கொண்டாட்டங்களின் போதும் நமது திருமுழுக்கை நாம் மீண்டும் மீண்டும் புதுப்பித்துக் கொள்வோம். செயல்படுத்துவோமா? நாம் பெற்ற திருமுழுக்கை நினைவுபடுத்தி இறைபணி புரிய நம்மையே நாம் தயார் செய்வோம்.